ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்துட்டு நல்லா இருக்கோம். நம்ம போன வீடியோ போட்டிருந்தோம்ல, அதோட கண்டினியூட்டி தான் இது. இதை பார்க்கறதுக்கு முன்னே போன வீடியோ பார்க்காதவங்களாம் மறக்காமல் போய் பார்த்துட்டு வந்துடுங்க அந்த வீடியோவை. நாங்கள் வந்துட்டு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து உள்ளே வந்தோம்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இவளுக்கு தான் ஃபங்க்ஷனு, இவ தான் வயசுக்கு வந்துட்டா. இது வந்து நான் பெற்ற ஃப்ரெண்டும். இவங்க ரெண்டு பேரும் எப்படியெல்லாம் மேக்கப் பண்ணுறாங்கன்னு நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க தலை சீவுறதுக்கே. இதுக்கப்புறம் தான் வந்து கோட்டிங்லாம் ஏற்றுவாங்க போல் முகத்தில். அவளுக்கு வேறு சிரிப்பு தாங்கலை, நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொன்ன உடனேவே. அவளுக்கு போடுறதுக்கு வச்சுருந்த ஜுவல் செட்டு இதெல்லாம். ஆனால் ஒன்று ஒன்று வந்து நல்ல வெயிட்டாக இருந்தது. எப்படி தான் இவ கழுத்தில் தாங்கி நிற்க போகிறான்னு தெரியல. முடியெல்லாம் வந்து சீவி விட்டு முடி கலையாமல் ஒட்டி வைக்கிறதுக்காக ஃபுல்லாக ஸ்ப்ரே அடித்து வந்து ஒட்ட வச்சுட்டு இருந்தாங்க. இந்த ஸ்ப்ரேயோட எஃபெக்ட்டு மறுநாள் தான் தெரியும்.
உங்க அக்கா உங்க போய் பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்து வரலாம் வான்னு கூப்பிட்டாரு நேத்து. அவருக்கு அப்படியே அவருக்கு ஒரு டிஷர்ட் எடுத்துக்கினாரு.
ம்.
கடைசி வரைக்கும் என் காலம் அவரு கூட தான் ஓடும் பழகுது. நானே விட்டாலும் அவர் விட மாட்டுறாரா என்ன?
ரெண்டு வரிசையா?
ஆமா ஆமா.
பத்தொன்பது தட்டு இருக்கு, போதும்.
ரெண்டும் ஒண்ணா.
அங்க யாருமே இல்ல, ஒருத்தர் கூட அனுப்பி
பிரிச்சு வச்சுங்க ஆள் இல்லை.
ஆள் கொஞ்சம் தூக்கி தள்ள வச்சுங்க.
ஆளு கிடையாது. அது அந்த ஆளா பாரு. என்ன சொல்றது? யார் எங்க மா எங்க மாமியார் தான் அப்புறம் தவுள் அடிக்கணும். ஆமா, வேற யாரு? எடுக்க மாட்டேன் நான்.
குழந்தைய விடுப்பா அது.
அவ்வளோ பெருசு எப்படி தூக்குறத?
சூப்பரா இருக்கு மாமா.
அது இப்ப இல்ல, இதெல்லாம் போனா தான் உள்ள. ஆ, இதெல்லாம் போனா தான் உள்ள.
மாமா
தண்டாவில் போட்டு வை, தண்டாவில் போடா.
அதுக்கப்புறம் மதிப்பீடு சொல்லு, மதிப்பீடு சொல்லு. எடுத்து அவங்க கிட்ட கொடு. ஏந்திரப்பா, நாட்டாம ஏந்திர. அவங்ககிட்ட நீ அவங்ககிட்ட
கொஞ்சம் நூறு. அப்படியேம்மா. இங்க பாருங்க, இங்க பாருங்க. வணக்கம் வச்சுக்கோங்க. அக்கா அக்கா ஒரு நிமிஷம் இங்க பாருங்க.
நீ என்னடா சார் அங்க ஹவுஸ் ஃபுல்லா இருக்காங்க.
கழுத்து ஸ்ட்ரைட்டா, கழுத்து ஸ்ட்ரைட்டா, ஸ்ட்ரைட்டா இல்ல, ஸ்ட்ரைட்டா இல்ல. இந்த பக்கம் இன்னும் கொஞ்சம் தலையை இந்த பக்கம் லைட்டா ரொம்ப இல்ல, லைட்டா. அப்படியே அப்படியே அம்மா.
வா டைம் மாமா, எப்ப வாங்க.
இங்க பாருங்க, பாருங்க, இங்க பாருங்க, பாருங்க, இங்க பாருங்க. ஓகே. அண்ணா லைட்டா வைங்க, லைட் லைட்டா வைங்க. வச்சுங்க. இங்க பாருங்க.
யூடியூப் சேனல் வச்சுக்கிறாரு, அதை பத்தி எடுக்கணுமா?
லைட்டா லைட்டா வைங்க.
இது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, கேட்காவா இருக்கா?
லைட்டிங்கே அதான். அக்கா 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 கொஞ்சம் நீங்க கொஞ்சம்.
அக்கா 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 கொஞ்சம் நவருங்க. இங்க பாருங்க. அண்ணா அண்ணா அப்படியே வச்சு வச்சு பாருங்க அப்படியே. இல்ல இல்ல அப்படியே சுத்துங்க சுத்துங்க. இங்க பாருங்க. முருகா
வரட்ட வரட்ட வரலையா?
கரெக்டா வருது. அது கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தா நல்லா இருக்கும்.
நீ போ, நீ பின்னாடி போத்து விடு நைனா. வச்சாச்சு நான்.
அம்மா பிடிங்க அப்படியே பிடிங்க. அக்கா அக்கா கொஞ்சம் நவருங்க. ஒரு நிமிஷம் இருங்க. அம்மா அக்கா அக்கா பாருங்க அப்படியே பாருங்க. இங்க பாருங்க.
என்ன சும்மா தோடு ஆயா.
அம்மா அப்படியே பாருங்க. அக்கா அக்கா அப்படியே
அடா வா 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 மாட்டு வா. ஆ இரு இரு ஆயா போ ஆயா, எட்டு வாங்க ஆயா.
ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு நிமிஷம் இருங்க. சொல்றது கேட்க மாட்டாங்க அவங்க.
எல்லாம் லைன்ல வந்துட்டாங்க.
அம்மா ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்களா?
இரு
கொஞ்சம் பாருங்க.
அக்கா இருங்க இருங்க. அம்மா கொஞ்சம் நவுருங்களாம்மா, முடிச்சு போடுங்களாம்மா. அப்படியே இருங்க.
சரி போ போ, உள்ள எடுத்துன்னு போப்பா.
தாய் மாமன் சீர் சுமந்து வராண்டியா?
உள்ள போ.
ஆ சுமப்பாரு நல்லா தாய் மாமன். ஒரு அண்டாவை தூக்குடானா தூக்க மாட்டான்.
ஃபேன் மேல ஃபேன் இருக்கு பாரு.
உடச்சிடறான்.
உள்ள போய் செவுத்து பாட்டுமா சாய்ப்பா.
விடு, ஏதோ ஒரு மூலையில சாத்தி விடு, போ.
கீழே இறக்குன மாதிரி போப்பா.
ஆ அவ்வளோதான், ஒரு சாத்தி விடு எங்கேயாவது ஒரு ஓரமா விடு.
அப்படியே மரப்பற ஒரு பக்கம் உள்ள போற மாதிரி வைங்க.
ஆ போ விடு.
உள்ள போகணும், பொண்ணு உள்ள போகணும். ஆமா, பொண்ணு உள்ள போகணும்.
அடே
கேட்டுமா
இந்தாங்கக்கா இந்தாங்கக்கா அத்திப்படி.
மூணு பேரும் எடுத்து போட்டு வைமா. அப்படியே நீர் எடுத்துன்னு ரோட்ல ஊற்றுங்க. குத்து விளக்கு எடுத்துன்னு போங்க.
அந்த குடிசை இருக்குல்ல, அது உள்ள குடும்பம்.
இதெல்லாம் எடுத்துன்னு போற பூஜை ரூமுக்கு, அது மட்டும்தான். போ, எடுத்துன்னு போ.
அம்மா ஒரு இங்க மட்டும் போ. சரிங்களா? குடிசை உள்ள போ, குடிசை உள்ள போ, குடிசை உள்ள.
மெதுவாக எடுத்து.
அண்ணா கொஞ்சம் ஃபோனை இருக்கு. போதுமா?
மாமா மூணு பேரும் சேர்ந்து
இங்க பாருங்க, அக்காவுக்கு பிடிக்கிறேன். வழக்கமே மாறிக்குது. பாப்பா பிடிக்குது அக்காவுக்கு.
அது உங்க பிடிச்ச மூணா
அக்கா அப்படியே எங்க ப-
ஏய்
அவங்க குடிசை
அக்கா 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 அப்படியே பாருங்க. ஓகே.
நம்மளும் சாப்பிடுது.
அயோத்தியா அந்த ஃபேன் சுவிட்ச் எழுதுறியா? அம்மா அந்த ரெண்டு சுவிட்சை போட்டுருவாங்க.
ஏய், இது விளக்கு விளக்கு ஆஃப் பண்ணு, அதை ஆஃப் பண்ணு.
ஆ ஆ விளக்கேறிது விளக்கேறிது.
இதை ஆஃப் பண்ணு. ஃபர்ஸ்ட் சுவிட்ச் போடு. ஃபர்ஸ்ட் சுவிட்ச் இது அதான்.
அதுக்கு நீங்களே இப்படி போய் ஒ- போட்டு வேலை முடிஞ்சு.
தெரியாது.
இப்படி அடிச்சா நான் எப்படி
அப்படியே வச்சு நின்றி அப்புறம் என்ன வேலை உனக்கு? அப்பதான் உனக்கு அவ நிப்பா.
இப்படி பண்ணா
இந்த இடம் முடிஞ்சிருச்சு, அழுத்தா உனக்கு என்ன கடல சத்தம் கிடையவே கிடையாது.
மா
நம்ம சாப்பிடுமா?
நீங்க வீடியோ மனசாட்சியெல்லாம்.